அதனால தலைவருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சுன்னு ஊர் پورا நானே டம்மன் அடிச்சிட மாட்டேன் போய் தள்ளிக்கிட்டு வா எர்ல வர்றது யாருன்னு கூட தெரியல அம்மாவுக்கு இல்ல நான் அப்படி வந்துட்டு இருந்த உங்களுக்கு அவன் தெரியல இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க காதலுக்கு கண்ணு இல்லைன்னு

அடைய தகவல் கொடுத்து செக் போஸ்ட்ல எல்லா வண்டிகளையும் செக் பண்ணு. இது பாருங்க நம்ம மீனா வேற ரெண்டு பேர் ஜீப்ல கட்டிட்டு போறாங்க. இதவே துயிட்டுப்

உனக்குன்னா இல்ல அண்ணா அவன் கையை வெட்டிக்கிட்டே அப்படியா ஆமா அவன் யாரு அன்னைக்கு கோயில பள்ளி எடுக்க வேண்டாங்க கூட்டம் ஆமா அவங்களும் ஒண்ணு கடத்தணும் ஆமா அன்னைங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்க என்ன சொல்லுவீங்க

நீதான் பாண்டியன் தங்கச்சிய கடத்த போற விஷயம் நீ சொல்லாம மாப்பிளைக்கு எப்படி மேம் தெரிஞ்சது என் மாப்பிளைக்கா அது வந்து நாளைக்குள்ள நஞ்சப்பா பாண்டியன் சொத்து என் கைக்கு வந்தே ஆகணும் போறாரு நஞ்சப்பா இது வரைக்கும் அவன் நம்மள வச்சு தான் காரியத்துல இறங்கணும்

ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்ற நம்ம தலைவர் வீட்டு போய் ராய் என்னடா பேசுறீங்க என் தம்பி ஏதோ தெரியாத்தான டீச்சர் கிட்ட தப்பு பண்ணிட்டான்னு பெஞ்ச் மேல ஏச்சி நிக்க வச்சு ஆட்டையும் தொங்க விட்டு தண்டனை கொடுத்தீங்களே இப்ப என் மாப்பிள கைய புடிச்சிக்கிட்டு உங்க தங்கச்சி திருத்துருவான்லோன்னு அலையில அது எந்த பெஞ்ச் மேல ஏத்தி தண்டனை கொடுப்பீங்க ராய் யார பத்தி பேசுறதுங்கறதை யோசனைப்படி பேசு பாட்டவா ஒரு தடவை இந்த மாதிரி பேசுற இங்க நடக்கறதே தலைவரே உண்மையை ஏன் என் கோச்சுக்கிறீங்க போறேன் விசாரிக்கிறேன் நீ சொன்னது பொய்யா இருந்தது அப்ப நானும் உண்மையா இருந்த அவரே அவரையும் கொளுத்திக்குவாரு

அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் என்னைய கேள்வி கேட்கிறியா நீ இந்த வீட்டு கண்ணி பொங்க பெரிய உங்களுக்கு தெரியாம ஒரு வலையில கூட தேர்ந்தெடுக்க முடியாது ஆனா நீ கையில போட்டுக்கிற வளையல் வேற கைய பிடிக்கிறவன் வேற உன்ன சரி கொடுத்து பட்டத்தை படிக்க வச்ச பாரு அந்த திமிரில அப்படி பேச இனிமே இந்த வீட்டு வாசம் அப்படி தாண்ட விடாது முதல்ல அவனால பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு வாசப்படியை தாண்டாதன்னு சொல்லுங்க கேக்குறேன் அவரை பார்க்க கூடாதுன்னு சொல்லுங்க பார்க்காம இருக்க அவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லுங்க

நீனா என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்கு என்ன காரணம் போட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனா எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு மணி சரியான காரணத்தை சொல்லலன்னா என்ன செய்ய அவ கருத்து திருட்டு தாலி கட்டுவியா திருட்டு தாலியா உங்க கண்ணு முன்னாடியே உங்க தங்கச்சிக்கு தாலி கட்ட போறேன் என்ன உங்க ஆசீர்வாதத்தோட ஏற்கனவே ஒரு பொண்ண கண்ணி பொண்ணா இருக்க வச்சுட்டேன் இப்ப இன்னொரு பொண்ணையும் கண்ணி பொண்ணா இருக்க வைக்க போறியாப்பா

உங்க அப்பா மட்டும் உங்க குடும்பமே என்ன விரோதியா தான் நினைக்கிறது இந்த நிலை மேல எப்படி என் தங்கச்சி உங்க குடும்பத்தில் வந்து வாழ முடியும் இவர் படிச்சவரு அந்த அளவுக்கு விட மாட்டாரு என்ன செய்வாரு பொட்டாட்டி படிச்சுட்டு தனி கொடுத்த போயிடுவாரோ போற ஊர்ல என்ன சொல்லுவாங்க பாண்டி தங்கச்சி வீட்டுக்குள்ள போது குடும்பத்தை பிரிச்சு நாள் பேசிக்க மாட்டாங்க இப்ப எப்படி வேணாலும் அழுவட்டும் ஆனா காலங்காலத்துக்கு அவள் அழுவட்டா அதை பார்த்து என்னால் சகிக்க முடியாது எங்க வீட்டு பெரியவங்களை கூட்டிட்டு வந்து முறைப்படி பொண்ணு கேட்ட நீங்க சம்மதிப்பீங்களா சொல்லாம் நடக்கும் நினைக்கிறியா நடந்துட்டா வேகதானத்துடைய தகச்சி உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் நடத்தி காட்டுறேன்